அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் பிரபாத். நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு மூலிகை பற்றிய தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற மூலிகை நீர்முள்ளி. நீர்முள்ளி இது நீர்நிலைகளில் அதிகம் வாழக்கூடிய ஒரு செடி வகை. இதோட விதை தான் சித்த மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருது. நீர்முள்ளிக்கு ஏன் நீர்முள்ளிங்கிற பெயர் வந்துச்சு, வேறு என்ன பெயர்லாம் சித்த மருத்துவத்தில் இது கூறப்படுது, இதோட மருத்துவ பயன் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீர்முள்ளி இது நீர்நிலைகளில் அதிகமாக வளரக்கூடியதாக இருப்பதாலையும் இதில் முட்கள் நிறைந்திருப்பதாலையும் இதை நீர்முள்ளி அப்படின்னு சொல்கிறோம். மேலும் இதுக்கு நீதகம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. தகம் அப்படிங்கிறது வெப்பத்தை குறிக்கும். உடலில் உண்டாகக்கூடிய வெப்பத்தை நீக்குவதால் இது நீதகம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் இதுக்கு பாண்டு சமணி அப்படிங்கிற இன்னொரு பேரும் சொல்கிறாங்க. பாண்டுங்கிறது ரத்த சோகை நோயை குறிக்கும். ரத்த சோகைக்கும் ரத்த சோகையில் உண்டாகக்கூடிய உடல் வீக்கத்துக்கும் இது மருத்துவமாக பயன்படுத்தப்பட்டு வரதுனால இது பாண்டு சமணின்னு அழைக்கப்படுது. இந்த நீர்மூழ்கியானது சித்த மருத்துவத்தில் ஆண்மை பெருக்கவும், சிறுநீர் எரிச்சலை தடுக்கவும், உடல் பருமனை குறைக்கவும், சிறுநீரக கற்களுக்கும் மருத்துவமாக பயன்படுத்தப்பட்டு வருது. அதை எப்படி பயன்படுத்தலாம்னு இப்போ பார்க்கலாம். ஆண்மை குறைவு இருக்கவங்க இந்த நீர்மூழ்கி விதையை பாலில் ஊற வச்சு அந்த பாலை குடிச்சிட்டு வரனால ஆண்மை பெருக்கு உண்டாகும். உடல் பருமனாக இருக்கவங்க ஒரு 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் 200 கிராம் அளவுக்கு நீர்மூழ்கி விதையும், சோம்பு, தனியா, நெரிஞ்சில் விதை ஆகியவற்றை ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்து அந்த 2 லிட்டர் தண்ணியானது அரை லிட்டர் அளவுக்கு சுண்டை காய்ச்சுற அளவுக்கு காய்ச்சி வச்சுக்கணும். இதை ஒரு வேளைக்கு 100 ml அளவுக்கு 5 வேளை குடிச்சிட்டு வரலாம். இதனால் உடலில் தேங்கி இருக்க கெட்ட கொழுப்புகள் நீங்கி உடல் பருமன் குறையும். சிறுநீர் எரிச்சல் இருக்கவங்க இந்த நீர்மூழ்கி விதை ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். நெரிஞ்சில் விதை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு கூடவே வெள்ளரி விதை 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வரனால சிறுநீர் எரிச்சல் குறையும். சிறுநீரக கற்கள் இருக்கவங்களும் இந்த நீர்மூழ்கியை கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வரனால சிறுநீரக கற்கள் பிரச்சனை குறையும். மேலும் தற்கால அறிவியல் ஆராய்ச்சியின்படி இந்த நீர்மூழ்கிக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி என்கிற வீக்கத்தை குறைக்கும் பண்பும், அனால்ஜெசிக் என்கின்ற வலி நிவாரணி பண்பும் இருக்கிறதுனால இது உடல் வலிக்கு மருந்தாகுது. அதுபோலவே இதற்கு ஹெப்படோ ப்ரொடக்டிவ் என்கிற கல்லீரலை வலுப்படுத்தும் பண்பும், ஹைப்போகிளைசிமிக் என்கிற இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கும் பண்பும், ஆன்டி டியூமர் என்கிற புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும் பண்பும் இருக்குது. இவ்வளவு மருத்துவ பயன்களை உள்ளடக்கிய நீர்முள்ளி விதை தனி பொடியாக கிடைக்குது. மேலும் சித்த மருத்துவத்தில் ஆண்மை பெருக்கி லேகியங்களிலும் சிறுநீரக கற்களுக்கான மருந்துகளிலும் இந்த நீர்மூழ்கி விதை முக்கிய மூலப்பொருளாக சேர்க்கப்படுது. அவற்றை சித்த மருத்துவரின் ஆலோசனையின் பெயரில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களை தெரிஞ்சுக்க நமது யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.